என்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு ஃப்ரெண்டு இருந்தாங்க.
मेरे जीवन में एक फ्रेंड रही और उसने M D M D gold medal anaesthesia, लेकिन उसके माँ बाप ने घर के ऑर्नामेंट्स बेचकर, बर्तन बेचकर उसको पढ़ाया था।
அவங்க அவங்க M D M D gold medalist, அனஸ்தீதியாவில் gold மெடலிஸ்ட்டு. ஆனால் அவங்க அம்மா அப்பா வீடு, அவங்க வீட்டெல்லாம் விற்று, நகையெல்லாம் விற்று தான் படிக்க வச்சாங்க.
मैंने भी फाइनेंशियल सपोर्ट किया, लेकिन एमडी गोल्ड मेडल प्राप्त करने के बाद जीवन में पता नहीं हुआ और खुद के ऊपर इंजेक्शन लेकर सुसाइड कर लिया।
நானும் கூட கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன் படிக்கிறதுக்கு. ஆனால் எம்டி கோல்டு மெடலிஸ்ட் பிராப்தி ஆன பிறகு அவங்க என்ன நடந்துச்சோ தெரியாது நமக்கு, தனக்குத்தானே இன்ஜெக்ஷன் போட்டு தற்கொலை செய்துக்கிட்டாங்க.
हम एक स्कूल में पढ़े थे, कॉलेज में पढ़े थे, कॉलेज मेडिकल में में रहते थे, साथ में ही वॉर्ड में जाते थे, साथ में ही लाइब्रेरी में जाते थे।
ஒரே ஸ்கூலில் படித்தோம், காலேஜில் படித்தோம், ஒரே ஹாஸ்டலில், மெடிக்கல் காலேஜில் ஒரே ரூமில் இருந்தோம். சேர்ந்தே தான் வார்டுக்கு போவோம், சேர்ந்தே லைப்ரரிக்கு போவோம்.
ऐसी जीवन में एक बढ़िया दोस्त वो भी चला गया, बाबा को।
அப்படி ஒரே ஒரு நல்ல நண்பர் இருந்தாங்க. அவங்க போயிட்டாங்க. எனக்கு அப்புறம் பாபா தான் எனக்கு ஃப்ரெண்டு.
तो मेरी फ्रेंड ने भी मेरे को दिलाया और अभी खुदा दोस्त वही एक।
என்னுடைய ஃப்ரெண்டு கூட எனக்கு வைராக்கியம் கொடுத்தாங்க. இப்போது இறைவன் நண்பன், எனக்கு அவரே நண்பன், வேற யாரும் நண்பன் இல்லை.
अब ये लॉकडाउन के दौरान
லாக்டவுன் பீரியடில் இந்த காலகட்டத்தில் ஸ்தூலத்தில் மெடிக்கல் ப்ராக்டிஸ் முடிஞ்சிருச்சு.
चलो स्कूल मेडिकल प्रैक्टिस तो बंद है, लेकिन मैं सूक्ष्म सेवाओं की प्रैक्टिस कर रही हूँ।
நான் சூக்ஷம சேவைக்கான பயிற்சி செய்து கொண்டு இருக்கிறேன்.
जहाँ भी अपने अलौकिक परिवार में सुनती हूँ किसको कोरोना हुआ है, पॉजिटिव आया है, उसका फोटो मंगवाती हूँ और स्पेशल meditation कर।
எங்கெங்கே அலௌகிக்க பரிவாரத்தில் நான் கேள்விப்படுறேன் இல்லையா, இன்னாருக்கு கோ கொரோனா வந்துடுச்சு, பாசிட்டிவ் வந்துடுச்சு, அவங்கள்ட்ட ஃபோட்டோ வாங்குவேன், ஸ்பெஷல் meditation வச்சு பண்ணுவேன். இன்றைக்கு வரைக்கும் லாக்டவுன் பீரியடில் குறைந்தபட்சம் இருபது ஆத்மாக்களுக்கு அப்படிப்பட்ட கொரோனா பாசிட்டிவ் வந்தவங்களுக்கு மனதின் சேவைக்கான பிரயோகம் பண்ணியிருக்கிறேன்.
आज तक लॉकडाउन के दौरान बीस आत्माओं का ऐसा कोरोना पॉजिटिव वालों का मनसा सेवा का प्रयोग किया है और काफी सफलता मिली।
பெரும்பாலும் எனக்கு வெற்றி கிடைச்சது.
तो अभी मुझे लगता है कि मनसा सेवा की और ज्यादा से ज्यादा आगे बढ़ना चाहिए।
இப்பொழுது எனக்கு தோணுது, மனசா சேவைக்கான அளவை இன்னும் இன்னும் அதிகப்படுத்தணும், முன்னேறணும். ஆக நான் என்னுடைய வாழ்க்கையில் ரொம்ப திருப்தியாக இருக்கிறேன்.
तो मैं मेरे जीवन में बहुत ही संतुष्ट हूँ और मुझे लगता है कि अभी ज्यादा मुझे साधना की ओर जाना है, meditation में ज्यादा डीप अनुभव करने और सेवा में मनसा सेवा का अनुभव ज्यादा करना है।
எனக்கு தோணுது, நான் அதிகம் சாதனையை நோக்கி செல்ல வேண்டும், சாதனா தியானம் நோக்கி செல்ல வேண்டும். தியானத்தில் அதிக ஆழமான அனுபவம் செய்யணும், சேவையில் மனசா சேவையை அதிகம் செய்யணும், அனுபவம் செய்யணும். ஆக இதுதான் என்னுடைய லௌகீக அலௌகீக வாழ்க்கையின் பதினெட்டு அத்தியாயம்.
तो ये है लौकिक अलौकिक के अठारह चार के अठारह अध्याय यहाँ पर कंप्लीट है।
இது இதோடு முடிவடைகிறது, நிறைவு பெறுகிறது.
ओम शांति।
ஓம் சாந்தி. உங்கள் அனைவரையும் சந்தித்து ரொம்ப மகிழ்ச்சி.
आप सभी से मिलकर बहुत ही आनंद हुआ।
ஓம் சாந்தி.
बाबा ने कहा है वैराग्य की भूमि तैयार करो,
பாபா சொல்லியிருக்கிறார், வைராக்கிய பூமியை ரெடி பண்ணுங்கன்னு சொல்றார்.
और वैराग्य का एक कारण मैं अभी बताना भूल याद आया, मेरे को रियल डायमंड सेवा अनुभव
வைராக்கியம் ஒரு காரணம், ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இந்த சேவை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. உண்மையிலேயே இது வைர சேவா, அனுபவங்களுக்கான சேவா, ஒரு வைர சேவா. இதற்கு அனைவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.
उसके लिए सभी को अभिनंदन। रियली हमारे मेरे।
எல்லாருக்கும் இதயத்திலிருந்து நான் நன்றி சொல்லிக்கிறேன், வாழ்த்துக்கள் சொல்கிறேன், நன்றி. ரெண்டு நிமிஷம் பாபா நினைவில் அமர்ந்திருப்போம். நல்லது. ஓம் சாந்தி.